வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த கோவிலுக்கு உள்ளவே போக முடியும்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த கோவிலுக்கு உள்ளவே நீங்கள் போக முடியும். பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களில் kanchipuramத்தில் இதுவும் ஒன்றுங்க. kanchipuram மாவட்டத்தில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நான் கடவுள் படம் பார்த்துருப்பீங்க. அந்த நான் கடவுள் படத்தில் மொட்டை ராஜேந்திரன் உள்ளே வந்து பார்த்தோன்னா அந்த பிச்சை எடுக்கிற சீன் வந்து மொத்தமே முக்கால்வாசி சீன் வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலுக்குள்ளே தான் வந்து எடுத்திருப்பாங்க. இது ஒரு பெருமாள் கோவில். இந்த கோவிலை பற்றி ஃபுல்லாக நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணுறாதீங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் kanchipuram தாங்க. kanchipuram மாவட்டம்னாலே கோவில்கள் நிறைந்திருக்கும் ஒரு பகுதி. அது தமிழ்நாடு முழுக்க கண்டிப்பா தெரியும். அந்த kanchipuramத்துல ஒரு கோவில் பல அதிசயங்கள் வந்து கொண்டுள்ளதுங்க. அந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். kanchipuramத்துல இருந்து ஐயங்கார் குளம்ன்ற ஒரு அழகான வில்லேஜுக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த ஐயங்கார் குளத்துல இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நீங்க வந்து ஸ்பேர் பஸ்ல நீங்க வந்து வர முடியாது. இந்த கோவில் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பஸ் வசதி இல்லை. அதனால நீங்க கார்லயோ இல்லை பைக்லயோ தான் நீங்க வந்து கண்டிப்பா அந்த கோவிலுக்கு வர முடியும். இல்ல நடந்து வரீங்க அப்படின்னா ஒரு கால் ஹவர் மெயின் ரோட்ல இருந்து ஒரு கால் ஹவர் ஆகும் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு. சரி வாங்க இந்த கோவிலை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கோவில் பல்லவர்கள் காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஏற்கனவே இந்த கோவில் வரதுக்கு முன்னாடி மாமண்டூர் குடைவரை கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அந்த கோவிலோட வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும்னா போயிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், அது மூலமா போயிட்டு பாருங்க. இந்த கோவிலுக்கு வந்து பேர் வந்து பார்த்தோம்னா நடவாவி கோவில், நடவாவி கிணறு கோவில்னு சொல்றாங்க. உண்மையிலே நிறைய வந்து அதிசயங்கள்லாம் வந்து இருக்குங்க. வருஷத்துக்கு ஒரு ஒரு ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ளே போக முடியும். உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை தான் மட்டும்தான் அந்த கோவிலுக்குள்ள வந்து போகவே முடியும். இந்த கோவில் ஏன் ஏன் அதனாலன்னா சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான் உள்ள இருக்க இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வெளியே எடுத்துட்டு இந்த கோவிலுக்குள்ள வந்து பார்த்தோம்னா திருவிழா போல பயங்கரமா வந்து நடத்துவாங்க. பல்லவர்கள் காலத்துல இப்படியாப்பட்ட ஒரு கோவில் இங்க வந்து பார்த்தோம்னா பூமிக்கு அடியில கட்டிக்கிறது ரொம்ப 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 அதிசயம்தான். அதுவும் அந்த தூண்கள்லாம் பாத்தீங்கன்னா அழகா வந்து பார்த்தோம்னா செதுக்கி வச்சிருக்காங்க. இதுக்கு உள்ள நீங்க அந்த நான் கடவுள் பார்த்திருக்க நான் கடவுள் படம் பார்த்திருக்கீங்களா? அந்த படத்துல முக்கால்வாசி சீன் வந்து இந்த கோவில தான் வந்து எடுத்திருக்காங்க. இவ காட்டுறோம் பாருங்களேன். இதுதான் பாத்தீங்களா, மொட்டை ராஜேந்திரன் அப்படியே நடந்து வராரா, அப்படியே உள்ள போறாரா, இதுதான் அந்த பிச்சை எடுக்கிற சீனு. இதெல்லாம் வந்து இங்கதான் எடுத்த இங்கதான் எடுத்தாங்களே முக்கால்வாசி சீன். இங்கதான் வந்து மொட்டை ராஜேந்திரன் நடந்து போவார் உள்ள. இதெல்லாம் சூப்பர். நான் போகும்போது தண்ணி ஃபுல்லா இருந்துச்சு, அதனால என்னால போக முடியல. நானே ஒரு வேற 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 வீடியோஸ் எல்லாம் வந்து நான் பார்த்தேன். அதனால அந்த கோவிலுக்கு போய் ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால தான் அந்த கோவிலுக்கு வந்தேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த கோவில் மேல மட்டும் அழகு இல்லைங்க, உள்ளவும் அழகுதான். ஏன் அப்படின்னா மொத்தம் பார்த்தோன்னா நாற்பத்தி எட்டு படிக்கட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அந்த நாற்பத்தி எட்டு படிக்கட்டுகளுமே நாற்பத்தி எட்டு மண்டலங்களை குறிக்குதுங்க. எவ்வளவு பெரிய அதிசயம் தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு படிக்கட்டுகள் வரைக்கும் தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். அதுக்கு மேல நீங்க போக முடியாது. ஏன்னா அந்த இருபத்தி ஏழாவது படிக்கட்டுகள்ல பன்னெண்டு தூண்கள் இருக்கு. அந்த பன்னெண்டு தூண்கள் சுத்தி தான் சித்ரா பௌர்ணமிக்கு அந்த திருவிழாவை வந்து கொண்டாடுவாங்க உள்ள. ஓகேங்களா? அந்த பன்னெண்டு தூண்களுமே பன்னெண்டு ராசிகளை வந்து குறிக்குது. நாற்பத்தி எட்டு படிக்கட்டுகள் நாற்பத்தி எட்டு மண்டலங்களை குறிக்குது இல்லையா? அந்த மாதிரி. அப்புறம் அந்த இருபத்தி ஏழாவது படிக்கட்டுகள் வரைக்கும் தான் நீங்க போக முடியும். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து உள்ள ஒரு கிணறு இருக்கு. அந்த இருபத்தி ஏழு படிக்கட்டுகளுமே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து குறிக்குது. எவ்வளவு ஒரு அதிசயம்! எந்த ஒரு கோவில்ல இப்படி ஒரு அதிசயம் இருக்கும் பாத்தீங்களா? வேற லெவலுங்க. பல்லவர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கிணற்றுக்குள் ஒரு கிணறு இருக்குன்னா அது இந்த கோவில் தான். தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு கோவில் எங்குமே இருக்கிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. நம்ம kanchipuramத்துல இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கிறது கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு அதிசயம் தான். இந்த கோவில் இருக்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அது மிகப்பெரிய அதிசயம். அது உங்க கையில தான் இருக்கு. எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க ஷேர் பண்றதுனால மட்டும்தான் எல்லாருக்கும் இந்த கோவில் தெரியும். அதுவும் சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும்தான் இந்த கோவில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. உள்ள இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து வெளியே எடுத்து விடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லிட்டேன். நீங்க kanchipuram மக்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்றதுனால நிறைய பேர் வந்து தெரிஞ்சுப்பாங்க, கமெண்ட்ல போய் பார்ப்பாங்க, விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? அதனால வந்து கமெண்ட் பண்ண சொல்றேன். ஷேர் பண்ணி விடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை அந்த கோவிலுக்கு kanchipuram கோவிலுக்கு போவாங்க, அப்போ இந்த கோவிலே வந்து விசிட் பண்ணலாம். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அட்லீஸ்ட் கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏற்கனவே மாமண்டூர் குடைவரை கோவில்கள் போயிருந்தேன் சொன்னேன் இல்லையா? அந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன். லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன். அந்த வீடியோவும் போயிட்டு பாருங்க. இப்போ வந்து kanchipuram Mamandur குடைவரை கோவில்கள், அப்புறம் இந்த தடவாவை கிணறு கோவில், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவியார் கோவில் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்ல மிகப்பெரிய வந்து ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரியில வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கட்டின கட்டின மிக பிரம்மாண்டமான முறையில இருக்கு. அந்த கோவிலை அடுத்த ஒரு வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கோவில் நான் வந்து சொன்ன விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் தான், பல அதிசயங்களை தாங்கி தாண்டி தான் இந்த கோவில் வந்து இப்பவும் இருக்கு. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இந்த கோவில் வரல. சரி, நான் இந்த கோவிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஏரி சொன்னேன் இல்லையா, அந்த ஏரியால வந்த ஒரு முனீஸ்வரர் கோவில் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த சஞ்சீவியார் பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போனேன்.
இதோட நான் வீடியோ முடிச்சிருக்கேன். வேற எதுனா டீட்டெயில் வேணும்னா எனக்கு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க, நம்ம ஒரு அடுத்த ஒரு பதிவுல அடுத்த ஒரு கோவில்ல இருந்தோ ஒரு அழகான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல இருந்தோ நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். என்றும் உங்கள் லோக்கல் டிராவலர்.